நேற்று இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரல் ஆனது என்னென்னா, உலகத்திலேயே இளம் செஸ் சாம்பியன்ஷிப் அந்த பட்டத்தை குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு உடனடியாக வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இன்னைக்கு பார்த்தோம், மு.க. ஸ்டாலின் கூட அவருக்கு ஒரு ஏற்கனவே ஒரு அந்த ஷீல்டு, அந்த விருது கொடுத்த அந்த ஃபோட்டோவை பகிர்ந்து தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவருக்கும் பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அதை நம்ம ஸ்டிக்கர்னு எடுத்துக்க வேண்டாம், பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே தமிழன் வந்து இயல்பாகவே பாரதியர்கள் அனைவரும் அறிவில் சிறந்தவர்கள். அதுவும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. இங்கே வந்து மனித வளங்கிறது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகவும் இங்கே ஒரு அறிவு சுரங்கமாகவும் பல நூற்றாண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நம் பாரத நாடு செழித்தோங்கி இருக்கிறது. அதிலும் வந்து இன்னும் எக்ஸம்பிளரியா இருக்கிறது இங்கே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸுங்கிறது இங்கே இன்னும் அதிகமாகவும் இருக்குங்க.
எஸ்பெஷலி செஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டாப்பு ஃப்ரம் சவுத்து தான்.
நம்ம விஸ்வநாதன் ஆனந்த்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூலில் படிக்கும்போது விஸ்வநாதன் ஆனந்த் கிட்டத்தட்ட அவரும் அப்போ ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்திருப்பாரு. அவர் அப்போவே கிராண்ட் மாஸ்டர் 40 வருஷமா. அதுக்கப்புறம் இப்போ பிரக்யானந்தாவை அவர் திருநீர் இட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் தங்கச்சியும் திருநீர் இட்டுக்குங்கிற காரணத்தினாலேயே திராவிட மாடல் புறக்கணிச்சுதா என்னங்கிறது தெரியல. பெரிய அளவில் அவருக்கு ஒன்றும் இவங்க வந்து மரியாதை செஞ்சு இது செஞ்ச மாதிரி தெரியல.
அது பெரிய அளவு சோசியல் மீடியா ட்ரோல் ஆனதுக்கு பிறகு அவர் அப்புறம் அழைச்சி
மத்திய அரசு அப்புறம் பாராட்ட தெரிவித்தாங்க. ஆனால் நல்ல வேலையா இப்போ முந்திக்கிட்டு அவர் பரவாயில்ல, முதல்வர் வந்து அவருடைய கடமையை செஞ்சு அதோடு இல்லாமல் ஒரு 5 கோடி ரூபா அவருக்கு ஊக்க நிதியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதையும் நாம் வரவேற்போம். நாம் எப்படி தப்பு செய்யும் போது அவரை பயங்கரமாக நம்ம வாரி பேசுகிறோமோ அதே நேரத்தில் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு பாருங்க, ஒரே ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கமாக தமிழகம் திகழ்கின்றது. முதல் 2 செய்தியில திமுகவோட பித்தலாட்டங்களை நம்ம பார்த்தோம், அது தமிழ்நாட்டில் எப்படிலாம் செய்யறாங்கன்ட்டு. ஆனா அதே மூணாவதாக தமிழ்நாட்டின் மாணிக்கமாக இந்த குகேஷ் போன்றவர்களை நாம் பார்க்கின்றோம். இது போன்று இன்னும் மேலும் பல வீரர்கள் உருவாகி வர வேண்டும். இதுல வந்து தமிழக அரசு, அதனால நாம வந்து ஒரு பக்கம் ஸ்டாலினை பாராட்டினா அதோட விட முடியாது. ஒரு பக்கம் பாராட்டிட்டு இன்னொரு பக்கம் ஒரு கொட்டு வச்சுட்டு தான் நம்ம விடைபெற்றாதான் நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஏன்னா இவங்க வந்து ஒரு கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி, இவங்க வந்து ஒரு இடிப்பாறை இல்லா மன்னனா இவங்க இருக்காங்க. ஒருத்தரும் கேள்வி கேட்கறதே கிடையாது பிஜேபியை தவிர. இதுல வந்து நம்ம கார் ரேஸ்லாம் யாரோ ஒரு நடிகைக்காக நடத்தினார, அந்த நிவேதா பெத்திர,
கார் ரேஸ் நடத்தப்பட்டது. அது
இல்ல அது யாரோ ஒரு கன்சல்டன்ட் அந்த அம்மா ஏதோ சொன்னாங்க.
இல்லை, அந்த நடிகையும் அவங்க கலந்துக்கிட்டது மாதிரியான சில வீடியோக்கள், போட்டோக்கள் வந்தது. அது வேற, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல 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 நான் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்டா சொல்றேன். அந்த அமைச்சர் இருக்காரு, இந்த கார் ரேஸ்லாம் நடத்தினாரே அவர் நிவேதா பெத்துராஜுக்கெல்லாம் ஏதோ வேண்டப்பட்டவர் ஃபால் இல்லை ஏதோ சொல்றாங்க. நமக்கு என்ன புரியும், நம்ம ரெண்டு பேருமே அடிப்படையில கிராமத்தான், நமக்கு ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. ஆனா இருந்தாலும் நம்ம அது அவங்க என்ன பேசுறவங்கள்ட்ட நம்மள்ட்ட சொல்றவங்க தகவலை அதுக்கப்புறம் நம்ம இதை பேசலைன்னா கேட்கறாங்க, நான் இவ்வளவு தூரம் சொன்னேன் நீ அதை சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்டாகவும் ஃபால் டாயில், நிவேதா பெத்துராஜ் இதெல்லாமும் நம்ம அவர் இருக்காரு பாருங்க, இங்கேருந்து டெல்லிக்கு போய் விளையாட வேண்டிய விளையாட்டு வீரர்கள் அது கேட்டா வந்து நாங்க மறந்துட்டோம் அப்படிங்கிற லெவல்ல பதில் சொன்னது உங்களுக்கும் ஞாபகத்துல இருக்கும்.
அந்த ஸ்கூல் பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு 170 பேர் போய் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய
ஸ்கூல் பசங்க போய் போய் பார்ட்டிசிபேட் பண்ண போன வருஷம் நடந்த சம்பவம் அது. ஆனா அந்த மாதிரிலாம் இவங்க வந்து வருங்கால இது வந்து குகேஷோ இல்லை பிரக்யானந்தாவோ இந்த திராவிட மாடல் ஆட்சியினால இல்லை விஸ்வநாதன் ஆனந்தோ இவங்க அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்களோங்கிற பயம். அன்றே சொன்னார் ஈவேரா, 2020ஆம் ஆண்டுக்கு பின்பாக ஒருவன் குகன் பெயரை கொண்டு ஒருவன் வருவான் அப்படின்னு சொன்னார்னு அவரையும் கிட்டத்தட்ட இவங்களும் ஒரு
நாஸ்ட்ராடாமஸ் மாதிரி.
நாஸ்டர்டாம் மாதிரி இவரையும் ஒரு ப்ரெடிக்ஷன், அவருடைய பெரியாரில் மட்டும் இல்லைன்னா குகேஷ் சாம்பியன் ஆயிருப்பானா அப்படின்னு கிளம்புவாங்களோங்கிற ஒரு டவுட் எனக்கு. அதனாலதான் சொல்றேன், இவங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. இவங்க வந்து ஏற்கனவே மனித வளத்துல இருக்கக்கூடியதை வச்சுதான் இவங்க காலம் தள்ளுறாங்க. இந்த 170 பேர் டெல்லிக்கு போய் விளையாடி இருந்தாங்கன்னா அந்த 170 பேர்ல ஒரு குறைஞ்சது ஒரு 10-20 பேர் வந்து ஒரு நேஷனல் லெவலுக்கு வந்திருப்பான். அதுல இருந்து ஒரு 4-5 பேர் வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு வந்திருப்பான். வரக்கூடிய வாய்ப்புகளை இனியேனும் கெடுக்காமல் ஒரு திறந்த மனதுடன் இந்த நாட்டின் முன்னேற்றம் தான் நமக்கு முக்கியம், தமிழர்கள் அனைத்து மட்டங்களிலும் மிளிர வேண்டும் என்ற எண்ணத்துடன் திராவிட மாடல் செயல்பட்டால் அதனை நாம் ஆதரிப்போம். குகேஷுக்கு நம் மனம் நிறைந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.